எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம உடம்புல இதயம் இருக்குது, உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஹார்ட்டு. அதில் தான் பெரிய பிரச்சனைகள். ஹார்ட் அட்டாக்னாலே எல்லாருக்கும் தெரியும். இதயத்தோட வேலைன்னு பார்த்தீங்கன்னா உடம்புல பம்பிங் மிஷின் தாங்க அது. எப்படி ஒரு மோட்டார் வச்சு நம்ம வயல்வெளிகளில் பம்ப் அடித்து நம்ம தண்ணியை பம்ப் பண்ணி பண்ணுறோமோ அந்த மாதிரி இதயத்தில் பார்த்தீங்கன்னா பம்பிங் ஆப்ஷன் இருக்குது. அது வந்து பம்ப் பண்ணி பிளட்டு இருக்கு இல்லையா, ரத்தத்தை உடம்பு ஃபுல்லாக எல்லா உறுப்புகளுக்கும் செலுத்துது. அதுதான் வேலை. அப்போ இந்த பம்பு நின்று போச்சுன்னா எல்லாமே முடிஞ்சு போச்சு. அதனால் இதயத்தை பேணி பாதுகாக்க வேண்டியது நம்ம கடமை. இப்போ இதயம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பல்வேறு விதமான நோய்கள் வருது. அதுக்கு என்னென்ன சாப்பிடணும், சாப்பிடக்கூடாது, ஓவராலாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி நான் சொல்ல வர்றது என்னென்னா, இதயத்தை பதம் பார்க்கக்கூடிய ஒரு ஐந்து உணவுகளை பற்றி சொல்ல போகிறேன். இதோட மீனிங் என்ன? இதயத்துக்கு ஒவ்வாத உணவுகள். இந்த உணவுகளை சாப்பிட்டா இதயத்துக்கு ஆகாது. இதயம் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற இந்த அஞ்சு உணவை தவிர்க்க முடியாட்டாலும் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதுதான் நான் சொல்ல வர்றது. இப்போ நம்ம டைரெக்டாக என்னென்ன உணவுகள் பார்த்துடலாமா? முதலாவது இடத்துல இருக்க என்னன்னு பார்த்தீங்கன்னா கொழுப்பு நிறைந்த உணவுகள், ஃபேட்டி ஃபுட்ஸு. பொதுவாக உங்களுக்கு தெரியும், கொழுப்பில் ரெண்டு வகை இருக்குது. நல்ல கொழுப்பு இருக்குது, கெட்ட கொழுப்பு இருக்குது. நல்ல கொழுப்பு எப்போ பார்த்தாலும் உடம்புல கம்மியாக தான் இருக்கும், ஏன்னா அது நல்ல கொழுப்பாச்சே. கெட்ட கொழுப்பு தான் வேண்டாத கொழுப்பு உடம்புல சுற்றிக்கிட்டே இருக்கும். சுற்றிட்டு இருந்தால் கூட பிரச்சனை இல்லைங்க. இதயத்தில் போய் ரத்த குழாய்களில் படிஞ்சு அதில் அடைப்பு ஏற்பட்டு அதில் ரத்த அணுக்கள் ஒன்று சேர்ந்து சுத்தமாக பிளாக் ஆகி ஹார்ட் அட்டாக் வந்து அதுக்கு அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி சில பேர் இறந்து கூட போயிடுறாங்க. பிழைக்கக்கூடியவங்க பாக்கியசாலிகள் தான். ஸோ இதெல்லாம் நம்ம கையிலே இல்லையே இல்லையே. அதனால் இதயத்தை பாதுகாக்க வேண்டிய நம்ம கடமை. முடிஞ்ச வரைக்கும் கொழுப்பு நிறைந்த உணவுகளை தவிர்க்க முடியாட்டாலும் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதான் நான் சொல்ல வர்றது. முக்கியமாக அந்த ஃப்ரைடு ஃபுட்ஸ் இருக்கு இல்லையா, எண்ணெயில் ஒரு எண்ணெயை ஒரு தடவை யூஸ் பண்ணிவிட்டு மறு தடவை யூஸ் பண்ணால் ரொம்ப கொழுப்பு அதிகமாகும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை பண்ணாதீங்க. நம்ம செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய், கடலெண்ணெய் அதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை கூட குறைச்சி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆயில், ஃப்ரைட் ஐட்டம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணிங்கன்னா ஓரளவு நம்ம இதயத்தை பாதுகாக்க முடியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சுகர் ப்ராடக்ட்ஸு. இந்த ஒன்றுக்கு ஒன்று சலச்சது இல்லைன்னு சொன்ன மாதிரி இந்த ஃபேட்டி ஃபுட்ஸை விடவும் இந்த சுகர் ஃபுட்டு போட்டி போடுதுங்க. ஏன்னா உடம்புல எப்போவுமே அளவுக்கு அதிகமாக சுகர் உள்ளே போகும்போது அது லிவர் என்ன பண்ணுதுன்னா கொழுப்பாக மாற்றி வைக்கிறது. அந்த கொழுப்பு சும்மா இருக்காமல் அங்கங்கே போய் ரத்த ஓட்டத்தில் கலந்து இதயத்துலேயும் பிரெயின்லேயும் போய் அடைப்பை ஏற்படுத்தி மாரடைப்பு, ஸ்ட்ரோக்கு அந்த மாதிரி பிரச்சனைகளை உண்டு பண்ணுது. சுகர்னு எடுத்துக்கிட்டால் பொதுவாக இனிப்பு மட்டும் கிடையாதுங்க. நம்ம சாப்பிட்ற கார்போஹைட்ரேட் உணவுகள், தோசை, இட்லி எல்லாமே தான். பேக்கரி முக்கியமாக பேக்ட் ஐட்டம் சொல்லுவாங்க, பிரெட்டு முதலான பல பொருட்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இதயத்தை கெடுக்கிறதுல மூணாவது இருக்கிற உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸஸான சால்ட்டி ஃபுட்ஸு, உப்பு அதிகமாக எடுக்கிறது. உப்பு உங்களுக்கு தெரியும், பொதுவாக நிறைய எடுக்கும்போது வாட்டர் ரீடென்ஷன் சொல்லக்கூடிய நீரை பிடிச்சி வைக்கக்கூடிய வேலை தான் அந்த சோடியம் குளோரைன்னு சொல்லக்கூடிய உப்புக்கு. அப்போ என்ன ஆகும்னா உடம்புல பிபி அதிகமாகும். பிபி அதிகமானால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இதயம் பாதிக்கப்படும்னு தெரியும். அதனால் அளவுக்கு அதிகமாக உப்பு எடுக்கக்கூடாது. உப்பை பற்றி பெருமையாக சொல்லியிருப்பாங்க, உப்பிட்ட வரை உள்ள நினை, உப்பில்லாத மண்டம் குப்பையிலே.
இந்த மாதிரி சொல்லி சொல்லி நம்மளை உப்பு சாப்பிட வச்சுட்டாங்க இல்லையா? அந்த காலத்தில் இதெல்லாம் சொன்னாங்க. அந்த காலத்தில் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அதிகம் இருந்துச்சு, நிறைய ஸ்வெட் ஆகும். அப்போ என்னதான் உப்பு நிறைய சாப்பிட்டாலும் தண்ணி அதிகமாக குடிப்பாங்க, எல்லாம் ஸ்வெட்டிங்கில் வெளியே போயிடும். இப்போ அப்படி இல்லை இல்லையா? நம்ம ஏசி ரூமில், நான் கூட இப்போ ஏசி ரூமில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். எங்கே வெளியே போகுது, எங்கே ஸ்வெட் ஆகுது நமக்கு? அப்போ நம்ம உப்பை குறைச்சி சாப்பிட்டு தான் ஆகணும். நீங்கள் நல்லா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணக்கூடிய ஆளாக இருந்தால், தண்ணி நிறைய குடிக்கக்கூடிய ஆளாக இருந்தால் உப்பு நார்மலாக எடுங்க, இல்லைன்னா குறைச்சிக்கோங்க. அதுதான் நம்ம இதயத்துக்கு சேஃப். இதயத்தை சீரழிக்கிறதுல நாலாவது நம்ம பேசக்கூடிய உணவு என்ன டாக்டர் இப்படி சொல்லிட்டீங்கன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இந்த ஃபுட்டு அப்படிப்பட்ட உணவு என்ன தெரியுமா? Carbonated drinks. நம்ம ஊரில் Pepsi, Coca Cola, Mirinda, Fanta, Mountain Dew, அப்புறம் வந்து போவன்டோன்னு சொல்லிட்டு ஒரு லோக்கல் ப்ராடக்ட் கூட இருக்குது. ஆனால் நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு, ஆனால் ரொம்ப குடித்தா நல்லது இல்லை இல்லையா? அதனால் என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிட்டது ஜீரணமாகல டாக்டர் கொஞ்சம் குடிச்சுக்கிறேன்னா பரவாயில்ல. சாதாரணமாக நம்ம உணவு சாப்பிடும்போது அது ஒரு அடிஷ்னலாக சாப்பிட்றாங்க, அதில் அளவுக்கு அதிகமான சுகர் நிறைய கலந்துருக்குங்க. அதெல்லாம் இந்த கார்போனேட்டட் ட்ரிங்க்ஸ் வந்து நம்மளோட இதயத்துக்கு நல்லது கிடையாது, கல்லீரலுக்கு நல்லது கிடையாது, நம்ம வயிற்றுக்கு ஸ்டொமக்குக்கு நல்லது கிடையாது. முக்கியமாக இன்னொன்று சொல்லட்டுமா, நம்மளுடைய உதர விதானம் சொல்லக்கூடிய, நம்மளோட ப்ரீத்திங் பண்ணக்கூட உதவக்கூடிய டயஃப்ரம் சொல்லக்கூடிய தசைக்கும் அது நல்லது கிடையாது. அதனால் இந்த கார்போனேட்டட் ட்ரிங்க்ஸை என்னைக்காவது ஒன்று ரெண்டு சாப்பிடுங்க, தப்பு இல்லை. ஒரு ரொட்டீனாக சாப்பிடாதீங்கன்னு தான் சொல்கிறேன். இதயத்தை சீரழிக்கிறதுல கடைசி அஞ்சாவது பார்க்கக்கூடிய உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆல்கஹால். தெரியுமே, குடித்தா என்ன ஆகும்? இது எல்லாருக்கும் தெரிஞ்சதான் தெரிஞ்சாதான் பல பேர் குடிக்கிறாங்க இல்லையா? இது எல்லாரும் குடிப்பாங்கன்னு கிடையாதுங்க. இருந்தாலும் ஏன் சொல்கிறேன்னா, நம்மளை சுற்றி உள்ளவங்க, நம்மளுக்கு வேண்டப்பட்டவங்க, சொந்தக்காரங்க கூட குடிக்கலாம். அவங்களுக்கு இந்த விஷயம் போய் சேரணும். அதனால் இதெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு குடித்தா உடம்புல எப்போவுமே பார்த்தீங்கன்னா பிபி அதிகமாகும், பிளட் வெசல்லாம் பயங்கரமாக பாதிக்கப்படும். அதனால் கண்டிப்பாக இதயமும் பாதிக்கப்படும். பொதுவாக அந்த ஹார்ட் அட்டாக் வரக்கூடியவங்களை ஒரு சென்சஸ் எடுத்து பார்த்தோம்னா அதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா குடிக்கக்கூடியவங்களாக தான் இருக்காங்க. அது மட்டுமா, நம்ம லிவர் போயிடும், அப்புறம் வந்து பிரெயினில் வந்து ஸ்ட்ரோக் வரும். இதெல்லாம் ஆல்கஹால் அதிகம் குடிக்கிறனால வரக்கூடிய பிரச்சனை. முதல்ல சொன்ன நாலு உணவுகளை நான் கொஞ்சம் கொஞ்சம் தவிர்க்க சொன்னேன். கண்டிப்பாக முழுமையாக தவிர்க்க வேண்டிய உணவு அது உணவே கிடையாது. ஆனால் உணவை விட ஜாஸ்தியாக இதை எடுத்துக்கிறாங்க. அதனால் அறவே ஒழிக்கப்படணும், அறவே தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம் வந்து ஆல்கஹால், ஆல்கஹால், ஆல்கஹால். இப்போ நான் சொன்ன அந்த ஐந்து உணவுகள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நல்லாவே. இதயத்தை பால்படுத்தி மோசமாக்குறதுல இந்த ஐந்து உணவுகளும் ஒன்றுக்கு ஒன்று போட்டி போட்டு முக்கியமான பங்கு வகிக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அறவே தவிர்க்க பாருங்கள், முடியலைன்னா குறைச்சிக்க பாருங்கள். எல்லாருக்கும் வழக்கம் போல் ஷேர் பண்ணி விடுங்க, பயன்படட்டும். வழக்கம் போல் லைக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.